Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை கல்லின் மீது தவறி விழுந்த பானை. ஔவை பாட்டியோட ஒரு பாடல் ஒன்று இருக்கு. வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த விடகாரி அங்கு அதனுக்கு ஆகாரம் ஆனால் போல் பாங்கு அறியா பல அறிவாளருக்குச் செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட கலம் அப்படின்னு. அந்த காலத்துல நாட்டு வைத்தியர் வீடு வீடாக சென்று வைத்தியம் பார்ப்பது வழக்கம். அவரது பை அல்லது பெட்டியில விதவிதமான சூரணங்கள், தைலங்கள், பொடிகள், லேகியங்கள் என பல மருந்துகள்லாம் இருக்கும். ஒரு வீட்டு திண்ணையில போய் அவர் உட்கார்ந்த உடனே உடல் நலம் சரியில்லாமல் அந்த வீட்டில் இருப்பவங்களும் அக்கம் பக்கத்தினரும் வருவாங்க. பல்வலி, உடம்பு வலி, கண் கோளாறு, வயிற்று கோளாறு, வாயு உபதிரவம் என எல்லாவற்றிற்குமே அவர் மருந்து கொடுப்பாரு. ஒரு சர்வரோக நிவாரணியே அவர்கிட்ட இருக்கும். இதை இரண்டு நாள் சாப்பிடு, எண்ணெய் சேர்த்துக்காத, கத்திரிக்காய் சாப்பிடாத, வெறும் வயிற்றுல சாப்பிடாத என கூறி மருந்துகளை கொடுப்பாரு. அவர் கிளம்பும் போது அரிசி, பருப்பு, பழங்கள், துணிமணி, நெய் என மருந்துக்கு பதிலாக அவர்கள் காணிக்கையாக அந்த மருத்துவருக்கு அதை கொடுப்பாங்க. பணம் எல்லாமே கிடையாது. பின் வைத்தியர் பக்கத்து ஊர் என சுற்றிவிட்டு அடுத்த மாதம்தான் வருவார். எப்போதுமே அவர் பிஸியாகத்தான் இருப்பார். அவரோடு கூடவே அவரது பையன் பெட்டியை தூக்கி கொண்டே வருவான். ஒரு சமயம் வைத்தியர் காட்டுப்பாதையில ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். வழியில ஒரு புலி குறுக்கே உருமி கொண்டே படுத்தவாறு முன்னங்கால்களில் ஒன்றை நக்கிக் கொண்டே நகராமல் அமர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த வைத்தியர் ஒரு மரத்தின் பின்னே ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தார். மணிக்கணக்கான புலி நகரவே இல்லை. வைத்தியர் கூர்ந்து கவனிக்கையில புலியின் முன்னங்காலில் பெரிய கம்பி முள் குத்தி இருந்தது. அதை சுற்றி ரத்தம் சீழ் வடிந்து கொண்டிருந்தது. அதை கண்ட வைத்தியர் பரிதாபப்பட்டு வைத்தியம் செய்ய எண்ணினார். அவர் மெதுவாக அதன் அருகே சென்று தன் பெட்டியில் இருந்து குறடை எடுத்து அதன் காலில் இருந்த கம்பி முள்ளை பிடுங்கி போட்டு நன்கு துடைத்து மருந்து வைத்து கட்டு போட்டார். வலி குறைந்ததால புலி மெதுவாக எழுந்து காலை ஊன்றி வைத்து கண்களில் மகிழ்ச்சியோட வைத்தியர் அருகே வந்தது. பிறகு என்ன, அவரின் செருப்பு, பெட்டி, தலைப்பாகை மட்டும்தான் அங்க இருந்தது. பாவம், அவர் பசித்த புலிக்கு இரையாகவே ஆனாரு. இந்த கதை சொல்ற நீதி என்ன அப்படின்னா, இது போலதான் நன்றி இல்லாதவனுக்கு நல்லெண்ணத்தோடு அவன் கஷ்டப்படும் சமயம் உதவுவது. ஒரு கல்லின் மீது தவறி விழுந்த பானையின் கதிக்கு மேல, அதாவது வைத்தியர் கதி மாதிரி என கூறி பாடல் மூலம் அனைவருக்கும் புரிய வைத்துள்ளாரு ஔவை பாட்டி. பாவம் ஏதோ கஷ்டப்படுறானே என்று நினைத்து கெட்டவனுக்கு நல்ல எண்ணத்தோட நாம செய்யும் உதவி கல்லின் மீது தவறி விழுந்த பானைக்கு சமம் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.